திவாகர், உங்க மைக்க சரியா மாட்டுங்க.
ஒழுங்கா மாட்டி தொல்லனே.
இல்ல.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது. ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
பார்வதி, நான் திவாகர் அண்ணா கிட்ட பேசுறேன்.
நான் உங்ககிட்ட பேசுறேன்.
You. எத்தனை தடவை பிக் பாஸ் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க மைக்க போடுங்கன்னு.
ஆமா.
ஏன்?
தெரியாம செஞ்ச தப்புக்கு தான் மன்னிப்பு, தெரிஞ்சே செஞ்ச தப்புக்கு மன்னிப்பே கிடையாது.
அண்ணா, ஒரு நிமிஷம் இருங்க. அவங்க நீங்க பதில் சொல்லாம அவங்க ஏன் சொல்றாங்க?
நான் உங்கள்ட்ட பேசுறேன்.
அவருக்கு வாய் இல்லையா? திவாகருக்கு நீ தான் வாயா?
நான்
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
உங்கள்ட்ட பேசுறேன்.
திவாகர் அண்ணாக்கு நீ தான் வாயா?
அப்படியே வச்சுக்கோங்க.
கேட்டா கேளுங்க, மைக்க கீழ கழட்டி போட்டு உங்க இஷ்டத்துக்கு உட்காருங்க. எனக்கு என்ன பிரச்சனை கிடையாது.
கழட்டி போட்டுலாம் கழட்டி போட்டுலாம் இருக்க முடியாது. மைக்கு போட்டு தான் செய்வோம்.
மைக்க போட்டு பேசுறது கொஞ்சம் கூட ஒரு தைரியம் கிடையாது.
இப்ப கரெக்டா மாட்டிட்டேன்டா. அதை பேசுறது விழுகாம இருந்திருக்கு.
Thanks அண்ணா.
வெரி குட்ரா, கை கொடு. குடு.
ரெஸ்பெக்ட்டா ஃபர்ஸ்ட் பேசுங்க.
நான் ரெஸ்பெக்ட் கொடுத்து தான் பேசுறேன்.
Irrespectful-ஆ பேசாதீங்க.
யார முறைக்கிற?
சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்.
பார்வதி, இந்த பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க பார்வதி.
நான் வச்சுப்பேங்க.
என்கிட்ட வச்சுக்காதீங்க.
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
உங்க தலையா வந்து நீங்க வந்து மைக்கை ஒழுங்கா போடுங்கன்னு சொல்லலாம். எத்தனை தடவை உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறது?
நண்பா ஓ நண்பா, காதுகள் பாவம் இல்லையா கவிதை.
மைக் டெக்னிக்கல் எரரா இருக்கு, சூடா இருக்கு, என்ன இருக்குன்னு பிக் பாஸ் ஸ்டோர் ரூம்ல இருக்க சொன்னா வச்சுக்கோங்க. திவாகர் அண்ணா, உங்களை நான் பாயிண்ட் பண்ணா நீங்க எனக்கு பதில் சொன்னா போதும், ஓகேங்களா?
Okay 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 okay.
Parvathi, this is not right. நான் உங்ககிட்ட பேசவே இல்லைன்னு சொல்லிட்டேன். நீங்க பேசாதீங்க.
நான் உங்கள்ட்ட தான் பேசுறேன்னு சொல்றேன்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
இல்ல கேட்கணும், பேசு போதும் தனியா.
உங்க டோன் உங்க டோன் வந்து சரியில்லாதப்போ நான் பேசுவேன். என் பேர் வந்தாலும் வரலைனாலும் நான் பேசுவேன்.
டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியாது, ஏன் உயிரை வாங்குற? போடா.
இங்க பேசுவேன், ஹால்ல பேசுவேன், எங்கனாலும் பேசுவேன்.
நீங்க தலைகீழா கூட பேசுங்க.
நீங்க முதல்ல வந்து அப்படியே நம்ம பெரிய லீடர் மாதிரி வந்துகிட்டு எத்தனை தடவை தான் சொல்றது, இப்படித்தான் சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது.
நான் leader கிடையாது. நான் பெரிய லீடர் இல்ல, இந்த வீட்டுக்கு நான் தான் தலை.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
எத்தனை தடவை தான் சொல்றது அப்படிலாம் நீங்க சொல்லாதீங்க.
நல்லா இருக்கு.
எங்களுக்கு தெரியும்.
நைஸ்.
நக்கல்யா அவனுக்கு.
திவ்யா, உங்க மைக்க சரியா மாட்டுங்க.
யா ரொம்ப கேவலமா இருக்கு.
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
மைக்க சரியா மாட்டுங்க.
நீங்க சரியா உட்காருங்க.
எது நாகார்ஜுனாவா?
பிக் பாஸ் முடிஞ்சது.
என்னங்க ஆக்ஷன் பண்ணீங்க அப்படின்னு என்னங்க?
பிக் பாஸ் நான் படிச்சு முடிச்சிட்டேன்.
ஆரம்பத்துல இருந்தே ராங்கா போய்கிட்டு இருக்கு, ரணரணமா ஆயிரும்.
மாட்டிக்கிட்டான்டா, மாட்டிக்கிட்டா.
சரி, அவ்வளவு கோவம். அப்படி அப்படி என்னவோ ஒண்ணு பண்ணீங்களே திவ்யா.
எல்லாருக்கும் புரிஞ்சதுல? ஆல் கிளியர்?
நல்லா புரிஞ்சது.
ஐயோ, அண்ணே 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 அண்ணே, இனிமே பேச பொத்திக்கிட்டு இரு.
இல்ல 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 இல்ல, அவங்க பண்ணதை கேட்க மாட்டீங்க.
வா, திவாகரன் நான் ஏதோ சொல்றாரு கேளு.
டெல்லி இங்க இருக்கு, தமிழ்நாடு அதல பாதாளத்துல தொங்கிக்கிட்டு இருக்கு.
டேய் கிளவா, கொஞ்சம் டீ குடுறா.
சாண்ட்ராக்கா, சாண்ட்ராக்கா, Listen guys, just shut up.
அவங்க உடனே அப்படியே மாத்துறாங்க, அதை கேட்க மாட்டீங்களா? அப்படி அதெல்லாம் கேட்க
நீ சொன்ன நான் ஏன்டா கேட்கணும்?
நான் பேசிட்டு இருக்கும் போது இங்க நின்று பேசினா காது கொடுத்து கேட்கணும். விருப்பம் இல்லைன்னா இந்த சேர் இந்த சோஃபால உட்காராம எந்திரிச்சு வேற எங்கேயாவது உட்காரலாம்.
என்ன ஆக்ஷன் அது திவ்யா? என்ன ஆக்ஷன் அது? அப்படிதான் நீங்க வந்து ஆக்ஷன் பண்றீங்களா?
அதுக்கு என்னப்பா?
என்ன போட்டு நான் அடப்பு தெரிச்சு போவோம் அடப்பு.
எனக்கு டைம் இல்ல பார்வதி, will talk later.
கோவம் வந்துச்சுன்னா வந்து அப்படிதான் பண்ணுவீங்களா?
Will talk later. இதுக்கு டைம் இல்ல.
இல்ல, அதுதான் நான் கேக்குறேன். அது ரொம்ப
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
இருங்க,
அது ரொம்ப நல்லாவே இல்ல.
Thank you. Thank you, Parvathi.
உங்களுடைய கையை வந்து பார்த்து நீங்க கை விடுங்க, சரிங்களா?
Look at yourself first. Look at yourself first.
இப்படி இப்படி எல்லாம் வந்து பண்ணாதீங்க.
நான் அப்படிதான் பண்ணுவேன்.
இதுல நீங்க வந்து ரெஸ்பெக்ட பத்தி நீங்க பேசாதீங்க. இப்படின்றா ரெஸ்பெக்ட பத்தி பேச வந்துட்டான்.
ஏன் இப்படி பாக்குறாரு?
சும்மா ஷோவை பார்த்துட்டு வந்து சீனை போடுறது. ஆனா உண்மையான நேச்சர் என்னன்றது வருதுல்ல வெளியில.
வரணும், வரணும்.
வருவான் பாரு,
நாங்க இப்படி நாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இப்படின்னு பண்றது. ஆள
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
எதுவாக இருந்தாலும் இங்கேயே முடிட்டோம். இன்னொரு வாட்டி அவர் பிரச்சனை வந்து என்கிட்ட வந்து உன் முன்னாடி வந்துச்சுனாக்கா மரியாதை இருக்காது.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
ஏய்
என்னடா?
என்ன?
ஏய் புடிங்கப்பா, ரெண்டு பேரும் அடிச்சு கடிச்சு செத்துற போறாங்க, வாங்கப்பா.
என்ன?
கம்ரு, மேலே ஏறியா நீ?
ஏய் அடி மூஞ்சி பேத்துருவேன். ஏய் யார் சொல்லி பேசிட்டு இருக்க?
நீ ரொம்ப பண்றடா.
ஊருக்கு நாலு செல்லாதவன் இப்படித்தான் திருவாங்க போலப்பா, உசுர வாங்குறாங்க.
நான் என்ன பம்பரமா சுத்தி விட்டு பாக்குறேன்?
சாரி.
என்ன சாரி பாவட அன்றாரு. இப்ப யார் மேல மோதி இருக்கு தெரியுமா?
யார் மேல?
என் வெயிட் தெரியாம பேசிக்கிட்டு இருக்க நீ.
சரி, நான்
உயிர் மேல ஆசை இருந்தா நான் இடிச்சது தப்புன்னு கால்ல வந்து மன்னிப்பு கேட்டு கண் இமைக்கிறதுக்குள்ள ஓடி.
இப்ப போய் அடிக்காதீங்க கமருதீன்.
என்னது? என்னைய டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ?
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே. ஆமா, அவனுங்கெல்லாம் யாரு?
என்னது இது?
ஏட்டையா, இப்படி அடிச்சது நான் இல்ல, அவன்.
டேய், அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
என்ன நான் இருக்கேன்டா, வளர்ந்து போய் எழுதிட்டு.
இன்னைக்கு நீ வெளியே போற.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
ஆளை உடிச்சு விட்டாங்க.
தல, இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா
என்ன கமருதீன், என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? கமருதீன்,
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும்.
தேவையில்லாம பேசாத போ. அவன் தான் ஆச்சாங்க.
உங்களுக்கு பிஞ்சு மூக்கு ஏட்டையா? அதான் ரத்தம் நிக்காம வருது. நான் போய் டிஞ்சர் வாங்கிட்டு வந்துடுறேன்.
என்ன வயசாகுது? கொஞ்சம் கூட பொறுப்பே கிடையாதா?
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
பொறுப்புன்னு ஏதாவது இருக்கா இல்லையா? இப்ப நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட? அமைதியா இருங்க தானே சொன்னேன்.
அவன் இம்சை தாங்க முடியலையா, எதையாச்சும் கேட்டுக்கிட்டே இருக்கான்.
நீ எழுதி வச்சுக்கோ, நீங்க தாக்குற, நீ வெளியே போவ, நீ என்ன ஆவரான் மட்டும் பாரு.
இதே மேட்டர் என் ஏரியாவில செஞ்சிருந்தா முறுக்கு நகைய முறுக்கு மாதிரி நொறுக்கு நொறுக்கு உடைச்சிருப்பேன் தெரிஞ்சுக்க.
ஏன் இங்கே நொறுக்கு?
நீ என்ன ஆவரான் மட்டும் பாரு. உன் ஜிந்தகி பாத்துக்கோ.
Don't lose your
உன் ஜிந்தகி நீ பாத்துக்கோ.
எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறாடி.
மாதிரி பண்ணக்கூடாது கமருதீன்.
அவன் மேல சக்கி.
சரி,
லீவா இருக்கணும் இன்னைக்கு எனக்கு.
லீவை போடு.
சரியான ஆம்பளை யாரா ஏரியா கோயா.
ஏதோ ஏரியா.
ஏரியாக்கு வாயா நீ ஏரியா.
உங்க பொண்டாட்டி மேல, உங்க அம்மா அப்பா மேல, கேர்ள் ஃபிரண்ட் மேல கை வைக்கிறதுக்கே உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
Don't lose your hope. எதுக்கு இவ்வளவு பேஷன்ஸே இல்லாம இருக்கீங்க?
எதுக்குயா உங்களுக்கு இந்த வேண்டாத வேலை?
சூதுவா தெரியாம வளர்ந்துட்டேன், என்ன பண்ண சொல்றீங்க?
உன்கிட்ட ஒரு பிரச்சனை வந்து நான் பேசுறதுக்கு இவ்வளவு நல்லா
மூஞ்சில முடிக்க மாட்டேன்.
நான் சொல்றேன் கேட்டு போங்கய்யா. ஆமா
போதும்.
April fool.